வணக்கமுங்க.
நீங்கள் வந்து இப்போ பெருஞ்சலங்கை ஆட்டம் ரொம்ப காலமாக வந்து நீங்கள் எடுத்து நடத்திட்டு இருக்கீங்க. உங்கள் குழுவோட பேர் என்ன, உங்கள் பேர் என்ன, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கய்யா.
கொங்கு பண்பாட்டு மையம்ங்க. அது வந்து எங்கள் குழுவோட பெயர்.
சரிங்க. சரிங்க.
என்னோட பெயர் வந்து ஆதன் பொன் செந்தில்குமாருங்க.
சரிங்க.
பெருஞ்சலங்கை ஆட்டத்தை நாங்கள் எல்லாருமே வந்து சின்ன வயசுலேருந்து ஆடிட்டு இருக்கிற கோயிலில்.
சரிங்க. சரிங்க.
இருந்தாலும் இது ஒரு இயக்கமாக மாற்றி கடந்த பதிமூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா எல்லாம் நாங்கள் எல்லாம் ஒரு இயக்கமாக இருந்து நல்ல முறையில் இது பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க.
சரிங்க. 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 இப்போ பெருஞ்சலங்கை ஆட்டம் வந்து எங்கெங்கெல்லாம் போகிறீங்க? இப்போ தமிழ்நாட்டில் எல்லா இடங்களுக்கும் போகிறீங்களா? இல்லை இல்லை நீங்கள் இருக்கிறது திருப்பூர் மாவட்டம், அது சார்ந்து மட்டும் நீங்கள் பெருஞ்சலங்கை ஆட்டம் பண்ணுறீங்களா?
இப்போது கொங்கு பண்பாட்டு மையத்தோட கிளையெல்லாம் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொங்கு நாடு பூரா இருக்குதுங்க.
சரிங்க.
சேலத்தில் ஆரம்பித்தா வெள்ளிங்கிரி மலை வரைக்கும், கொல்லிமலையில் ஆரம்பித்தா வெள்ளிங்கிரி மலை வரைக்கும் எல்லா ஊர்லேயும் இருக்குதுங்க.
சரிங்க. சரிங்க.
ஒரு பத்து இருபது ஊர் சேர்த்து அங்கே இருக்கிற ஒரு பெரிய ஊரில் அதனுடைய தலைமை இருக்கும்.
சரிங்க.
இப்படி கொங்கு நாடு எங்கே இருக்குது? கொங்கு நாடு மட்டும் இல்லைங்க, எல்லாம் மற்ற நாட்டிலையும் கூட இருக்குது.
சரிங்க.
சிங்கப்பூரில் இருக்குது.
சரிங்க.
அதே மாதிரி அமெரிக்காவில் ஒரு நாலு இடத்துல இருக்குதுங்க.
சரிங்க.
அதில் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் மூணு முறை வந்து உலக உலக பன்னாட்டு நாட்டுப்புற கழகம்னு ஒன்று இருக்குதுங்க, இன்டர்நேஷ்னல் ஃபோக் சென்டர்னு.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அதில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கு பெருஞ்சலங்கை ஆட்டத்தை நம்ம கொங்கு பண்பாட்டு மையத்தை சேர்ந்தவங்க மற்ற நாட்டுக்களை பயிற்சி கொடுத்துட்ருக்குறாங்க.
சரிங்க. சரிங்க.
அப்போ இது வந்து எல்லைகள் கிடையாது. இந்த கலைகள் வந்து கொங்கு நாட்டுக்கு சொந்தமானது, நம்மளது தான்.
சரிங்க.
ஆனால் வந்து இந்த கலை கலைகள் வந்து இன்றைக்கி எங்கெங்கே நடக்குதுன்னு பார்த்தா அதுக்கு எல்லையெல்லாம் இல்லைங்க.
சரிங்க. சரிங்க.
உலகம் பூரா எல்லா பக்கம் நடக்குதுங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
கொங்கு நாட்டு ஆட்டம்னு நாங்க கொம்பிட்டு அடிவாரா, தில்லை எம்பனின் திருநடனம் தானுமிதே, தில்லை எம்பனின் திருநடனம் தானுமிதே. கொங்கு நாட்டு ஆட்டம் அப்பா நாங்க கும்பிட்டு ஆட வந்தா, கொங்கு நாட்டு ஆட்டம் அப்பா நாங்க கும்பிட்டு ஆட வந்தா, கொண்டத்துக்காளி எங்களை கூப்பிட்டு அழைத்தாளே, இந்த கொண்டத்துக்காளி எங்களை கூப்பிட்டு அழைத்தாளே, நீங்க இதை கண்டு கழிச்சிடுங்கோ, நீங்க கையொலி கூட்டிடுங்கோ.
உங்களுடைய குழு திருப்பூர் மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மற்ற இடங்களையும் இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. வெளிநாடு சம் சார்ந்தும் பெருஞ்சலங்கை ஆட்டம் வந்து நடத்துகிறாங்க. இப்போ வந்து பெருஞ்சலங்கை ஆட்டம்னா என்ன, எங்கே இதனோட ஆரிஜின் தொடங்குச்சு, நீங்கள் கொங்கு பண்பாட்டு மையத்தில் இதை எப்படி எவ்வளோ நாளில் எவ்வளோ காலத்தில் இதை சேர்த்து பயன்படுத்த ஆரம்பிச்சிங்க?
இப்போது கொங்கு பெருஞ்சலங்கை ஆட்டம் இது நம்ம கலையோட பெயர் இன்றைக்கி நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோமுங்க.
சரிங்க. சரிங்க.
இதனுடைய ஒரு மிகப்பெரிய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கோணுங்க. அப்போ தான் வந்து அது இந்த ஆட்டத்தோட வரலாறு மட்டும் இல்லைங்க, நம்ம பகுதியுடைய மக்களுடைய வரலாறுங்க, அப்போ நம்ம பண்பாட்டோட வரலாறாகவும் அது இருக்குதுங்க.
சரிங்க. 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 சரிங்க.
அந்த வகை அந்த வகையில் பார்த்தா கொங்கு பெருஞ்சலங்கை ஆட்டம் அப்படிங்கிறோம்.
சரிங்க. சரிங்க.
பெரும் salangai அப்படிங்கிறது வந்து இந்த சலங்கையோடைய அளவை குறிக்குது.
சரிங்க. சரிங்க.
salangai வந்து சாதாரணமாக சின்னதாக இருக்கும் மணிகள், இது வந்து பெரிய அளவில் இருக்கும்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அதனால் அதை வந்து பெருஞ்சலங்கைன்னு சொல்கிறோம்.
சரிங்க.
salangai அப்படிங்கிறத வந்து வடமொழி சொல்.
சரிங்க.
அதுக்கு வந்து தமிழில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மணிகள் தான், அப்படித்தான் வரும்.
ஓ. ஆ.
அப்போது கொங்கு அப்படிங்கிறது வந்து மண் சார்ந்த நிலப்பரப்புடைய பகுதிங்க.
சரிங்க. சரிங்க.
அப்போ உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மூத்த குடிக்குமே கட்டாயம் வந்துங்க அவங்களுக்குன்னு ஒரு கலை இருக்குது, ஆட்டம் இருக்குங்க, பாட்டு இருக்குது, எல்லாமே இருக்கும்.
சரிங்க.
எல்லாத்துக்கும் இருக்கும். இதில் ஒன்றும் பெரிய ஒரு அதிசயமெல்லாம் இல்லை.
சரிங்க.
ஆனால் காலப்போக்கில் அதெல்லாம் நிறைய அழிஞ்சு போயிடும்.
சரிங்க.
அந்த வகையில் பார்த்தா இந்த கொங்கு நாட்டுடைய பூர்வீகமான ஒரு பாரம்பரியமான ஒரு கலை தான் வந்து இந்த கொங்கு பெருஞ்சலங்கை ஆட்டம்.
சரிங்க. சரிங்க.
அது வந்து இன்னும் அழியாமல் இருக்குது அப்படின்னா, ஒரு எந்த ஒரு பொருளும் அழியாமல் இருக்குதுன்னா அது வந்து வலிமையாக இருக்கணும்.
சரிங்க.
இதுதான் இப்போ கண்டுபிடிச்சிருக்கிற ஒரு டார்வின் தியரிம்பாங்க.
சரிங்க.
அதுபடி இந்த கலை நிகழ்த்துற மக்களும் சரி, இந்த கலையும் சரி, மிகவும் வந்து கட்டமைப்பில் வலிமையாக இருக்குது. அதனால தான் இத்தனாயிரம் வருஷமா இத்தனை பிரச்சனைகளை தாண்டி அது இன்றைக்குமே நிலைச்சி நிற்கிது.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அந்த வகையில் பார்த்தா கொங்கு நாட்டை பூர்வீகமாக கொண்ட இந்த கொங்கு பெருஞ்சலங்கை ஆட்டம்.
சரிங்க. சரிங்க.
இது வந்து நம்ம மூணு காலமாக பிரிக்கலாமுங்க.
சரிங்க.
கற்காலத்தில் வந்து இது எப்படி ஆடி இருக்கலாம்.
சரிங்க.
அதே மாதிரி நம்ம சங்க காலத்தில் உலகமே இன்னைக்கு வியந்து பார்க்குற தமிழ், இப்போ பாரத நாடு நம்ம நாட்டை தான் வந்து உலகமே வந்து ரொம்ப உற்று நோக்குதுங்க.
ம். சரிங்க.
நம்ம இந்தியா வந்து ரொம்ப உற்று நோக்குறது நம்ம தமிழகம் தான். தமிழகத்தை தான் பார்க்குறாங்க. அந்த வகையில் பண்பாட்டில் ரொம்ப மிகவும் பழமையான பண்பாடு நம்ம தமிழ் பண்பாடு. அந்த தமிழ் பண்பாட்டில் கொஞ்சம் கூட மாறாமல் பல ஆயிரக்கணக்கான வருடமாக இன்னும் உயிர் போட பழமை மாறாமல் இருக்கிற நம்ம கொங்கு பெருஞ்சலங்கை ஆட்டத்தை பார்க்குறோம்.
சரிங்க.
இது மூணு காலமாக பிரிக்கிறோம். ஒன்று கற்காலம், இன்னொன்று சங்க காலம். சங்க காலத்தில் எப்படி இருக்குன்னு, மூணாவது தற்காலம். இப்போ இந்த கம்ப்யூட்டர் எல்லாம் இருக்குது இன்னைக்கு. இந்த கம்ப்யூட்டர் காலத்துலேயுமே நம்ம இதை எப்படி கொண்டு வரோம் அப்படின்னு பார்க்குறோம்.
தடுத்து நிற்கும் வேலி எல்லாம் தகர்க்க அருள் வாக்கு சொல்லு, வானம் தொட்டு பூமி எங்கும் வாழும் சக்தி மாரியம்மா, மான மரியாதைகளை காத்து நிற்க வாடியம்மா, நாலு முன்ன பூஜை செய்ய நல்ல வழிதாரும் அம்மா, நினைச்ச போது வர வேண்டும் மாரியம்மா.
அறிவியல் ரீதி கோட்பாடு அதையும் நம்ம ஏற்றுக்கிறோமுங்க. கொங்கு பண்பாட்டு மையத்தோட சிந்தனையை பார்த்தா நற்போக்கு சிந்தனைங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
முற்போக்குங்கிற ஒரு முரணுக்கும் நாங்கள் போகிறதில்லைங்க. அதே மாதிரி பிற்போக்குங்கிற ஒரு பேதமைக்கு நாங்கள் போகிறதில்லைங்க.
சரிங்க. சரிங்க.
ஒவ்வொன்றில் இருக்கிற நிறை குறை எல்லாம் வந்து அந்த நிறை நிறையோடு எடுத்துக்கிறோம், குறைய குறையாக அப்படியே எடுத்துட்டு அதில் ஒரு பகுத்தறிஞ்சு பார்த்து போகிறத நற்போக்கு சிந்தனை.
சரிங்க. சரிங்க.
அந்த வகையில் கொங்கு பண்பாட்டு மையத்தோடைய சிந்தனை வந்து நற்போக்கு சிந்தனைங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அந்த படி பார்த்தா நாங்கள் அறிவியலையும் ஏற்றுக்கிறோங்க, ஆன்மீகத்தையும் ஏற்றுக்கிறோம்.
சரிங்க. ஓ!
எதையும் நாங்கள் வந்து மறுக்கிறது இல்லை.
சரிங்க.
கற்காலத்தில் வந்து மனுஷனெல்லாம் குகையில் இருந்தான் அப்படின்னு தான் நம்ம படிக்கிறோம்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அந்த குகையில் இருந்த காலத்தில் அவன் போய் வேட்டையாடி உணவை கொண்டாடுறான்.
சரிங்க.
வேட்டையாடி அவன் கொண்டாடுற உணவு வந்து அவனுக்கு மட்டும் உணவு இல்லைங்க.
சரிங்க.
காட்டில் இருக்கிற சிங்கம், புலி, அதே மாதிரி பாம்பு, பூச்சி எல்லாத்துக்குமே வந்து அது உணவாக இருக்கும்.
ம்.
அப்போ அந்த உணவுக்கு ஒரு போட்டி இருக்கும்.
சரிங்க. ம்.
அந்த உணவையும் வந்து அவன் காப்பாற்றிக்கணும், அவனுடைய பிள்ளை குட்டியும் அந்த காப்பாற்றிக்கணும், அவன் குழந்தைய அவன் குடும்பத்தையும் காப்பாற்றணும்.
சரிங்க. ம்.
அப்போ கற்கால மனிதன் வந்து எப்படி வாழ்கிறான் அப்படின்னா கூட்டம் கூட்டமாக வாழ்கிறான். அந்த கூட்டத்துக்கு ஒரு தலைவன் இருப்பான், தலைவன் இல்லாட்டி தலைவி இருப்பாங்க.
சரிங்க. சரிங்க.
ஒரு கூட்டமாக வாழ்கிறாங்க.
சரிங்க. சரிங்க.
இவை காலையிலேருந்து சேகரித்த உணவுப் பொருள் வேட்டையாடினதெல்லாம் கொண்டாந்து குகைக்கு முன்னால் போட்டு தீ மூட்டி பெரிய தீ எரிப்பாங்க.
சரிங்க. சரிங்க.
அந்த தீ தான் அவனுடைய முதல் கடவுளாக இருந்தது.
ஓ.
அந்த தீயை சுற்றி ஆடி பாடி அவன் வந்து கொண்டாடி அந்த தீயை வணங்குவானுங்க.
சரிங்க. சரிங்க.
அன்னைக்கெல்லாம் பார்த்தா மொழி கிடையாது, அன்னைக்கு எழுத்து கிடையாது, நாகரிகம் எதுவுமே இல்லை.
சரிங்க. சரிங்க.
அவனுடைய முதல் கடவுள் வந்து அவன் தீயைத்தான் கும்பிட்றானுங்க.
சரிங்க.
அப்போ அந்த தீயை சுற்றி ஆடி பாடுறான், ஆடி ஆடுறான், பாடுறான்னு சொல்ல முடியாது, அவனுடைய பல விதமாக சத்தத்தை போட்டுட்டு சுற்றி ஆடுறான்.
சரிங்க. சரிங்க. ம்.
அப்போ அந்த ஆட்டம் முறையானதெல்லாம் இல்லை, இசையெல்லாம் இல்லை.
சரிங்க.
இருந்தாலும் அவன் வந்து அவன் என்ன நினைக்கிறான்னு அதை சொல்கிறதுக்கு வந்து அந்த முதல் நடனத்தை நடனம் அதைத்தான் பயன்படுத்துகிறான் ஆதி மனிதன்.
ம். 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 சரிங்க. ம். ம்.
அப்படி கற்கால மனிதனுடைய முதல் மொழி தான் வந்து இந்த நெருப்பு வழிபாடும் அந்த நடனமுங்க.
சரிங்க. ம். ம்.
அதைத்தான் வந்து நம்ம இன்றைக்கும் பண்ணுறோம். அது வந்து கற்காலமுங்க.
சரிங்க. சரிங்க.
அப்போ கற்காலத்துலேருந்து ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படியாக அறிவியல் படி மேம்பட்டுட்டு வர்றோம்.
சரிங்க. சரிங்க.
மேம்பட்டுட்டு வரும் பொழுது நம்ம ஆடுற ஆட்டத்துக்கு தகுந்த மாதிரி காட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காய் உள்ள விதையோடு இருக்குது, salangai attam இருக்குது.
ம். ம். ம்.
எடுத்து ஆட்டினோம்னா சல சலன்னு சத்தம் வரும்.
ம். சரிங்க.
ஒரு காலகட்டத்தில் அதையெல்லாம் கோர்த்து கட்டி ஆட ஆரம்பிக்கிறான் மனுஷன்.
சரிங்க.
அப்புறம் அப்படியே வரும்போது அவன் இரும்பை கண்டுபிடிக்கிறான், வெண்கலத்தை கண்டுபிடிக்கிறான்.
ஓ.
இப்படி ஒவ்வொன்றா கண்டுபிடிக்கும் போது அவனுடைய இசைக்கருவிகளெல்லாம் சேர்ந்துட்டே வருது.
சரிங்க.
இதில் பார்த்தா ரொம்ப பழமையான இசைக்கருவியில் வந்து மண் முழவு, மண் முழவு, மன்னார் முழவுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க. சரிங்க. என்ன இசைக்கருவிங்க அது?
மண் முழவு, முழவு அப்படின்னா ஒரு இசையை வந்து முழக்கிறது, அடித்து முழக்கிறது, அதாவது அதுலேருந்து எழுப்புறதுன்னு அர்த்தம்.
சரிங்க. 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 ஓ. சரிங்க.
மண் முழவுனா மண்ணாலான ஒரு ஒரு பானையை செய்கிறாங்க. அது மேலே வந்து காஞ்ச தோலை வச்சு இழுத்து கட்டி முதல் முதல்ல ஒரு இசைக்கருவி அவன் வந்து மனுஷன் கண்டுபிடிக்கிறான்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அந்த மண் முழவு. அதை இன்றைக்கி மொடா மத்தாளன்னு சொல்கிறோம்.
சரிங்க. சரிங்க.
மண் முழவுன்னு யாரும் சொல்கிறது இல்லை, ஏன்னா அது பழைய தமிழ் பேராக இருக்குது.
சரிங்க.
இன்றைக்கி மொடா மத்தாளன்னு சொல்கிறோம். அந்த மத்தாளத்தையும் இன்றைக்கும் பழமை மாறாமல் ஒன்றும் உயிர் போட எங்கே பயன்படுத்துகிறோம்னா நம்ம இந்த பெருஞ்சலங்கை ஆட்டம், கொங்கு பெருஞ்சலங்கை ஆட்டத்தில் பயன்படுத்துகிறோம்.
சரிங்க. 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 ஓ! ஓ! ஓ!
இந்த மாதிரியான அந்த மண் முழவு வேறு வேறு விதத்தில் உலகமெங்கும் நிறைய இருக்குது.
சரிங்க. சரிங்க.
இருந்தாலும் அந்த மொடா வடிவிலான மத்தாளம் பார்த்திங்கன்னா நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் தான் இருக்குது.
சரிங்க.
இப்படி கற்காலத்திலேருந்து ஒவ்வொரு விதமாக பரிணாம வளர்ச்சியில் அப்படியே மாறிட்டே வருது, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வருது.
சரிங்க. சரிங்க.
மனிதன் வந்து காட்டிலிருந்து வேளாண்மைக்கு வர்றான்.
சரிங்க.
அப்போது அந்த நெருப்பை சுற்றி கூட்டமாக வாழ்ந்த அந்த மக்கள் வந்து அப்படியே வேளாண்மைக்கு வர்றாங்க.
சரிங்க. சரிங்க.
திருப்பி அங்கேயும் அவங்க கூட்டமாகவே தான் வாழ்கிறாங்க. அந்த கூட்டம், அந்த கூட்டத்துக்கு ஒரு பேர், ஆதன் பூதன் காடன் மாடன் ஏதோ ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, தோரன் ஏதோ ஒரு பேரை வச்சுக்கிறாங்க, கண்ணன்னு கூட வச்சுக்குவாங்க, மணியன்னு வைப்பாங்க, செம்பன்னு வச்சுக்குவாங்க.
சரிங்க. சரி.
அப்போது அந்த கூட்டம் வந்து